வணக்கம். திருவெம்பாவையின் 10வது பாடல் இன்று நாம் பார்க்கலாம். மாணிக்க வாசகர் இதில் என்ன சொல்கிறாருன்னு சொன்னாக்கா, மிக அழகாக அந்த பெண்களுக்கு அந்த சிவபெருமானின் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவதாரத்தையும் கூறுகிறார். அழகான பெண்களே, எந்த ஒரு தீய பண்புகளும் இல்லாத குலத்தில் இருந்து வந்தவர்கள் நீங்கள். கோயில் திருப்பணியே தான் உங்கள் பெற்றோர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதனால் உங்களுக்கு அந்த பெருமையும் உண்டு. இந்த சிவனின் அடியையும் காண முடியாது, முடியையும் காண முடியாது. 7 பாதாளங்களுக்கும் கீழே அவனது பாதங்கள் இருக்கின்றன. அழகிய மலர்களை சூடக்கூடிய அவனது முடியானது எங்கே இருக்கிறது மேலே என்று நமக்கு தெரியவே இல்லை. அவன் அவ்வளவு புகழ் வாய்ந்தவன். பாதாளம் ஏழினும் கீழ் அவனது பாதம் காண முடியவில்லை என்றால் அவன் எவ்வளவு உயர்ந்தவன், நம்மளால் நினைச்சே பார்க்க முடியலையே. வேத விற்பன்னர்களாலும் விண்ணோர்களாலும் மண்ணுலகத்தாராலும் அவனது புகழை பாடவே முடியாது. இருந்தாலும் கடலில் ஒரு துளி நீர் போல நாம் எதையாவது கொஞ்சமாவது அவனை பாடி அவனது அருளை பெற முயற்சிக்க வேண்டாமா? சிறந்த குல பெண்களாகிய நீங்கள் இதனை மறக்கலாமா? எழுந்திருங்கள், எழுந்து அவனது புகழை பாடுங்களம்மா என்று அவர் கூப்பிடுகிறார். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர், பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர், போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே, போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே, பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன், பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன், வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன், ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன், கோதில் குலத்தான் தன் கோயிற் பிணா பிள்ளைகள், கோதில் குலத்தான் தன் கோயிற் பிணா பிள்ளைகள், ஏதவனூர் ஏதவன் பேர், ஏதவனூர் ஏதவன் பேர், ஆருற்றார் ஆரையலார், ஏதவனூர் ஏதவன் பேர், ஆருற்றார் ஆரையலார், ஏதவனை பாடும் பரிசேலொரெம் பாவாய், ஏதவனை பாடும் பரிசேலொரெம் பாவாய்.
நன்றி. நாளை அடுத்த பாடலில் நாம் சந்திக்கலாம்.